போலனாலும் பிரச்சனை, போனதுக்கு அப்புறமும் பிரச்சனைனா எப்படி?
அவர் அரசியலில் இறங்குனதே பிரச்சனை தானம்மா. அவர் சினிமா விட்டு அரசியலுக்கு வந்ததே மக்களுக்கு பிரச்சனை தான், மக்களுக்கு தொல்லை தான், துன்பம் தான். இவர் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறாரா? கவர்மெண்ட் பிடிச்சி இவ்வளோ நாள் வெளியில் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். இவர் இவர் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறாரா? இப்பயும் வந்து என்னென்னா பத்திரிக்காரன் வரக்கூடாதுன்றார். எந்த உலகத்தில் ட்ரம்ப் கூட சொன்னது கிடையாது அப்படி. ஸோ பத்திரிக்காரன் வரக்கூடாது, பத்திரிக்காரன்ட்டு என்னை பாதுகாக்கணும்னு சொன்ன முதல் தற்குறி தலைவன் யாருன்னா விஜய் தான். நான் இதுதான் அவங்ககிட்ட பேசினேன், அவங்க என்கிட்ட இதுதான் பேசினாங்க. அப்போ உள்குத்து வச்சு ஏதோ திருட்டு வேலை பண்ணுறதுனால தான் அந்த வீடியோவை அவங்க வெளியிடல. ஸோ இப்போ இவர்கள் என்னென்னா ஷூட்டிங் நடத்துனது உண்மைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ அந்த விஷுவலை வந்து காவல்துறை கேட்டு தராமல் ஓடி போன ஆதவ் அர்ஜுனா, தலைமுறைவாக இருக்கக்கூடிய விஜய், கட்சிக்காரங்க, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இல்லை இல்லை இதனால தான் இந்த வீடியோ சேர்த்துருப்பாங்க. ஏற்கனவே மாநாடு வீடியோலாம் சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் வச்சிருக்கிறதா தூக்குறதான்னு சொல்லி இனிமேல் முடிவு பண்ணுவாங்க. அப்போ விஜய் வெளியில் வரணும்ல, வீட்டை விட்டு வெளியே வந்தால் தானே அதை. இப்போ எதுக்கு படம் தள்ளி போகுது? ஏ எதுக்கு தள்ளி போகுது? இப்போ இது இப்போ பொங்கலில் வரும்னாங்க, பொங்கலுக்கு வராதுன்றாங்க. இப்போ
வச்சதுக்கு அப்புறமும் ரசிக்க தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்.
ஆமாம், வச்சா கூட ரசிப்பாங்க. நான் செத்ததை காட்டினாரு, எங்கள் அண்ணன் செத்ததை காட்டினாரு அப்படின்னு பணத்தை தவிர எல்லாரும் சொல்லுவாங்க. பாரு தலைவன் எப்படி செத்து கிடக்காம பாரு தலைவனுக்காக, இவன் தான்டா ரசிகன்னு சொல்லி கொண்டாடினாலும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அது ஒரு சைக்கோ கும்பல். அது விஜய்க்கு என்ன அப்படின்னா கலவரத்தை நடத்தணும். இப்போ தடுத்தா போலீஸ் மேலே பழிய போடணும், தடுக்கலைன்னா இந்த மாதிரி ஆயிரும், அதுக்கும் திமுக மேலே பழிய பழிய போடணும், ஆளுங்கட்சி மேலே பழிய போடணுன்ற ஒரு கேவலமான கேடுகெட்ட அரசியலை தான் விஜய் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே.
சார் யார் யாரோ என்னென்னவோ பண்றாங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சது தப்புன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
ஆமாம், ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்குது.
இப்போ விஜய் என்ன ஒவ்வொரு வீட்டுக்குமா
விஜய் விஜய் கட்சி ஆரம்பிக்கலன்னு யார் அழுதா? விஜய்க்கு என்ன தெரியும்? ஒருத்தர் லூஸ் ஆகி போயிட்டான்னா லூஸ் ஆனதுக்கு யார் காரணம்னா லூஸே தான் காரணம் அப்படின்ற மாதிரி இந்த லூஸை பயன்படுத்துறதுங்க பாஜக பயன்படுத்தியிருக்காங்க.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்காம சொல்லுங்கள்.
சார், கரூர் விவகாரம் நடந்ததுக்கு அப்புறமா டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப நாள் முயற்சிக்கு அப்புறம் கரூருக்கு போக போறாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
போக போகிறாருன்னு முடி முடிவாயிடுச்சா?
அக்டோபர் பதிமூணு போறதா?
இல்லை முடிவாயிடுச்சான்னு கேட்குறேன். அது இன்னும் வந்து இப்போ டேட்டெல்லாம் ஒன்றும் யாரும் சொல்லலையே, சொல்லலை. அவர் போவார், போய் தான் ஆகணும். இல்லைன்னா அவர் அரசியலில் இருக்கவே முடியாது. போ போகலைன்னா வந்து அது ரொம்ப இதாயிரும். அதனால் போய் தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் அவர் போக போகிறாரு. அவர் போய் என்ன ஆக போகுது? ஏற்கனவே தான் போய் சேர்ந்துட்டாங்க. அவர் போனார், அவங்களும் போயிட்டாங்க. இப்போ நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்க. ஸோ இப்போ இனி இவர் போய் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. இருந்த போதிலும் அவர் கட்சிக்காரங்க அவருக்காக உயிர் கொடுத்துருக்காங்க. உயிர் கொடுத்தது தியாகம்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் போய் தான் ஆகணும், போவார்.
இப்போ போலனாலும் பிரச்சனை, போனதுக்கு அப்புறமும் பிரச்சனைனா எப்படி?
அவர் அரசியலில் இறங்குனதே பிரச்சனை தானம்மா. அவர் சினிமா விட்டு அரசியலுக்கு வந்ததே மக்களுக்கு பிரச்சனை தான், மக்களுக்கு தொல்லை தான், துன்பம் தான் அப்படின்றது அந்த சம்பவம் தான் இருக்குது. அவர் போகணும், இப்போ போவார். அதுக்காக
இப்போ போறதுனால நிறைய ரூல்ஸ்லாம் போட்டிருக்காரு, இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஜய் அவர்கள் வந்து நிறைய ஆர்டர் போட்டிருக்காரு, கவர்மெண்ட்கே நிறைய ஆர்டர் போட்டிருக்காருன்னு சொல்றாங்க.
யார் ரூல்ஸ் போட்டிருக்காங்க? இவர் யார் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறது? லூசுத்தனமாக இல்லையா அது? இவர் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறாரா? கவர்மெண்ட் பிடிச்சி இவ்வளோ நாள் வெளியில் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். இவர் இவர் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறாரா? என்ன ஆர்டர் போட்டார் கவர்மெண்ட்டுக்கு?
கவர்மெண்ட்க்கு இவர் நிறைய போட்டிருக்காரு. நான் போகும்போது இதெல்லாம் நீங்க பார்த்துக்கணும், ஆளுங்க வரக்கூடாது, நான் ஒரு தனியான இடத்துல தான் பார்ப்பேன் அவங்கள அப்படின்னு சொல்லி.
என்ன கவர்மெண்ட் என்ன இவ இந்த ஆளுக்கு வேலைக்காரனா கவர்மெண்ட்டு? இது ஒரு நடிகர், அவ்வளோதான். ஒரு நடிகர் நடிகர் போவான் போயிருக்கேன்னு நாற்பது பேர் செத்ததுக்கே கவர்மெண்ட் பிடிச்சி உள்ளே போடாமல் இருக்குன்றதே சந்தோஷப்படணும். இதில் வந்து இவருக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறாருன்னா இது என்ன எவ்வளோ பெரிய தற்கொலைத்தனம், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
எதுனா இவ்வளோ நாள் நடந்து முடிஞ்சு நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் போய் என்ன சார் பண்ண போறாரு?
அல்ல, அதுதான் அவருக்கு புரியணும். அது அவர் அரசியல் பண்ணுறாருன்றது தெரியுது. கூட்டத்தை கூட்டினதும் அரசியல் தான். இவங்க செத்ததையும் வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரோட பேச்சு எப்படி இருந்துச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். என்ன மாதிரி பேசினார் அவர், அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றது சராசரி பேசிக்காக அறிவுள்ளவன் கூட அந்த வீடியோவை பார்த்தா தெரியும், என்ன ஆக்டிங் கொடுத்தாரு, யார் மேலே பழியை போட்டார் அப்படின்னு. இப்பயும் வந்து அங்கே போய் என்ன பண்ண போகிறாருன்னா அந்த பாவத்தை தீர்க்க பழி யார் மேலே போடுறதுக்கு தான் போவார். அங்கே போய் இப்போ ஏற்கனவே இப்போ வீடியோ காலில் பேசினாருன்னா உண்மையான மனுஷனா நியாயமான மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? அதை பப்ளிசைஸ் பண்ணுவான்.
ம்.
நான் இதுதான் அவங்ககிட்ட பேசினேன், அவங்க என்கிட்ட இதுதான் பேசினாங்கன்னு. அப்போ உள்குத்து வச்சு ஏதோ திருட்டு வேலை பண்ணுறதுனால தான் அந்த வீடியோவை அவங்க வெளியிடல. புரியுதா? அதே மாதிரி இப்பயும் வந்து என்னென்னா பத்திரிக்கைக்காரன் வரக்கூடாதுன்றார். எந்த உலகத்தில் ட்ரம்ப் கூட சொன்னது கிடையாது. அப்படி போர் நடக்கிறக்கூடிய காசால போர் நடக்கிற இடத்துல கூட பத்திரிக்கைக்காரன் வர வரக்கூடாதுன்னு சொன்னதில்லை. கவர்மெண்ட்டு விடும் விடாத சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. ஸோ பத்திரிக்காரன் வரக்கூடாது, பத்திரிக்காரன்ட்டு என்னை பாதுகாக்கணும்னு சொன்ன முதல் தற்கொலை தலைவன் யாருன்னா விஜய் தான். புரியுதா உங்களுக்கு? பத்திரிக்காரன் எப்படி போகாமல் இருப்பான்? பத்திரிக்காரனுடைய பணியே அதுதானே. உலகத்தில் என்ன நடக்குதுன்றதை பார்த்து மக்களுக்கு சொல்கிறது தான் பத்திரிகைகளோட பணி, பத்திரிகையாளர்களுடைய பணி. ஆல்ரெடி பத்திரிகையாளர்கள் போக போகாமல் இருப்பாங்க. அவங்களுடைய கடை இவருக்கு எப்படி இவர் கட்சி ஆரம்பித்து இவன் கட்சிக்காரனை பார்க்கணும்னு போகிறாப்லையோ அதே மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு அவர்களுடைய கடமை இருக்குல்ல, அவர்களோட தொழில் என்ன, அதை வந்து நீங்கள் வந்து வரக்கூடாது, போலீஸை வச்சு தடுக்கணும், ஏர்போர்ட்டில் என்னைய யாரும் வந்து சந்திக்கக்கூடாது, வர வழியில் என்னை மடக்கக்கூடாது, கூட்டம் சேரக்கூடாது. அவர் கட்சிக்காரன் எந்த முட்டாளாவது இப்படி சொல்லுவானா? தன் கட்சிக்காரனை தான் அடக்க முடியாமல் காவல்துறை வந்து அடக்கணும்னு சொல்லுவாங்களா யாராவது? அப்படி சொல்லக்கூடிய தற்கொலையை இந்த உலகத்திலே யாருமே பார்த்ததில்லை விஜய் தவிர.
அப்ப அந்த வீடியோ காலே ஃபேக்கா இருக்க கூட வாய்ப்பு இருக்கா?
ஃபேக்காக இருக்குது, பேசினதை வந்து உறுதியாகவே இல்லை. ஃபேக் வீடியோ காலாக கூட இருக்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பேசினாங்களா, விஜய் பேசினதே உண்மையான்றது கூட தெரியல. யாரோ ஒருத்தன் வந்து கொடுக்குறான். இப்போ நீங்கள் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட ஒரு நம்பருக்கு இவங்க ஃபோன் போடல, அங்கே உள்ள நிர்வாகி யாருக்கோ ஃபோனை போட்டால் அதை கொண்டு போய் சூடம் காட்டுற மாதிரி அவங்ககிட்ட காட்டுறாங்க. அவங்க அது ஃபேக்கா விஜய் தானா இல்லை விஜய் ஃபோட்டோ வச்சு எதாவது போடுறாங்கன்னா கூட அந்த மக்களுக்கு தெரியாது. இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி, ரசிகர்களை ஏமாற்றி இப்படி ஒரு பொழப்பு நடத்தணுமா, இது தேவையான்னு தான் விஜய் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க.
இப்போ வீடியோ கால் ஃபேக்கு, அப்போ நேர்ல போறதும் அந்த மாதிரி ஃபேக்கா பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
நேரில் போகிறது ஃபேக்காக பண்ண வாய்ப்பு இல்லை, நேராக போனால் போய் தானே ஆகணும். ஆனாலும் அதுவும் சந்தேகப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா போயிட்டு ஆமாம் இவங்களை பார்த்தேன் அவங்கள பார்த்தேன்னு சொல்லலாம்.
போகாம போயிட்டேன்னு சொல்ற மாதிரி.
ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் வரக்கூடாதுன்னா அப்போ திருட்டு வேலை தான் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். என்ன திருட்டு வேலை பண்ண, ஏற்கனவே ஷூட்டிங் நடத்துன மாதிரி தான் இதை பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன திருட்டு வேலைக்கு திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரியல.
சார், இதை தாண்டி இன்னொரு விஷயம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது நக்கீரன் கோபால் சார் சொன்னதும் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், அந்த jananayagan ஷூட்டிங் பிரச்சாரத்தில் நடந்திருக்கு, அதை கண்டிப்பாக jananayagan படத்தில் போடுவாங்க, அதை தாண்டி உயிரிழந்தது உயிரிழப்பாங்கன்னு தெரிஞ்சுதான் வேணும்னு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமா அவர் சொல்லியிருந்தார்.
இல்லை உயிரிழப்பு ப தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உயிரிழப்பு நடக்கும்னு தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் செய்ததுனால உயிரிழப்பு. இப்போ எப்படின்னா செ செத்த செத்ததுனால குத்துனான்னு சொல்ல முடியாது, குத்துனதுனால செத்தான் செத்துட்டான்னு தான் சொல்ல முடியும். புரியுதா? இவர்கள் வந்து என்னென்னா இவங்க கொலை பண்ணணும்னு கத்தி வச்சு குத்தலை, சும்மா குத்தி இருக்காங்க செத்துட்டான் அப்படின்ற மாதிரி கதை தான் இது. ஸோ இப்போ இவர்கள் என்னென்னா ஷூட்டிங் நடத்துனது உண்மைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இப்போ. ஏன்னா உள்ளே வைத்திருக்கக்கூடிய camera four K camera, eight K camera, அதை அந்த விஷுவலை வந்து காவல்துறை கேட்டு தராமல் ஓடி போன அவங்களுடைய ஆதவ் அர்ஜுனா, தலைமுறைவாக இருக்கக்கூடிய விஜய், கட்சிக்காரங்க, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு ஷூட்டிங்கிறது தான் தெரியுது.
ஆனால் இன்னொரு பக்கம் சார், jananayagan படமே முழுசாக எடுத்து முடிச்சாச்சு, ரிலீஸ் டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் விஜய் நினைச்சா கூட்டம் கூட்டுறது பெரிய விஷயமா, அவர் எதுக்கு பிரச்சாரத்தில் கொண்டு வந்து சிசிடிவி கேமரா வைக்கணும்?
கூச்சம் கூட்டம் கூட்டம்னா பெரிய விஷயமா? விஜய் என்ன கிழிச்சிருவார், கூட்டம் கூட்டிடுவார். காசு கொடுத்து கூட்டம் கூட்டுவீங்க, காசு கொடுத்தா ரியலாக இருக்காதுல்ல.
விஜய்க்கு காசு கொடுக்கணுமா சார் கூட்டம் கூட்ட?
இல்லை வேறு அந்த மாதிரி செட்டப் சூனி ஷூட்டிங் எப்படி ரசிகர்களை வச்சா ஷூட் பண்ணுவாங்க?
ம்
விஜய் கூட த்ரிஷா நடிச்சா காசு வாங்குமா வாங்காதா?
வாங்க.
வாங்குவாங்கல்ல.
ம்
அப்புறம் எப்படி விஜய் படத்துக்கு காசு கேட்குறாங்கன்றீங்க? எவனாக இருந்தாலும் அவனுக்கு வயிறு வாயின்னு இருக்குல்ல. ஷூட்டிங்னா துணை நடிகர்களுக்கு காசு சம்பளம் கொடுத்தானே ஆகணும், சாப்பாடு போட்டு தான் ஆகணும், புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருந்தாலும் அது ரியலிஸ்டிக்காக இருக்காது. இது வந்து ரியலாக ஷூட் பண்ணும்போது படத்தில் எஃபெக்டாக இருக்குன்றது தான். என்ன படம் எடிட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா எதை வச்சு எடிட் பண்ண, ஒரு காட்சி கூட கா இப்போ எதுக்கு படம் தள்ளி போகுது, ஏ எதுக்கு தள்ளி போகுது? இப்போ இது இப்போ பொங்கலில் வரும்னாங்க, பொங்கலுக்கு வராதுன்றாங்க. இப்போ ஏன் வராது அப்படின்னா, இது வந்து ஜனநாயகம் படம் நாளை காலையில் ரிலீஸ் ஆக போகுது, இன்றைக்கி இந்த கூட்டம் நடத்திட்டாங்கன்னா தப்புன்னு இல்லை.
வராது.
இன்னும் மூணு மாதம் இருக்குல்ல, எடிட் பண்ணி முடிச்சிட்டான்னு யார் சொன்னா? அவங்க தானே சொல்கிறாங்க, அவங்க தானே சொல்கிறாங்க. வேறு யார் பார்த்தா எடிட் பண்ணி முடிச்சதை?
ம்
அவங்க எப்போ வேணாலும் அந்த சீனை அந்த இடத்துல சேர்த்து விடலாம். ஒரு சாங்கில் வந்து போஸ்ட் பண்ணுறது அஞ்சு நிமிஷம் வேலை, புரியுதா அவங்களுக்கு? அதுக்கு எதுக்கு மாதக்கணக்காக வெயிட் பண்ணணும்? அவங்க படத்தெல்லாம் முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்கன்னா மெயின் ஃப்ரேம் மூவி டப்பிங் கிப்பிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஃபைனல் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. இப்போ கடைசியில் ஒரு காட்சியாக சேர்த்து விடுவாங்க, இல்லை முதல்ல நடுவில் சேர்த்து விடுவாங்க, இல்லை பாட்டில் சேர்த்து விடுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு மேலே டைம் தேவையில்லை எடிட்டர். இந்த விஷுவலை தூக்கி அந்த விஷுவல் மேலே போஸ்ட் பண்ண வேண்டியது, அது கலர் கரெக்ஷன் பார்க்க வேண்டியது. அதிகபட்சம் மூணு நாள்.
ஸோ அதை தான் பண்ணியிருக்காங்கன்றது தான் இப்போதைக்கு வெளியாக.
சார், இதுக்கு முன்னாடி அப்படி யோசிச்சது சரி, இப்போ உயிரிழப்புக்கு அப்புறமும் அந்த ஒரு வீடியோவை ஆட் பண்ணுவாங்களா படத்துல?
அது தெரியல, அது அவங்க முடிவு தான், நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது ஆட்கள் இப்போ மக்களோட பார்வை எப்படின்னா அவங்க கூமுட்டைங்க என்ன நினைக்கிறாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்?
பண்ணா மக்களோட பார்வை எப்படி சார்?
அவங்க அவன் ஆட்களை அவன் செத்தாலே பரவாயில்ல, விஜய்க்காக தான் என் குடும்பத்தில் தியாகம் பண்ணியிருக்காங்கன்றவனை போய் எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவன் கேட்டு கேட்டு போனால் நமக்கு என்ன, அப்படி தான் பார்க்க முடியும். ஆனால் அந்த காட்சி வைக்க மாட்டாங்க. வச்சா பொதுமக்கள்கிட்ட அறிவுள்ளவன்கிட்ட வந்து ப வந்து இதாகிடுவாங்க, எதுனா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க, அதனால் வைக்க மாட்டாங்க அப்படின்றத பார்க்க.
நீங்க சொன்ன மாதிரி வச்சதுக்கு அப்புறமும் ரசிக்க தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல
ஆமாம், வச்சா கூட ரசிப்பாங்க. நான் செத்ததை காட்டினாரு அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் எங்கள் அண்ணன் செத்ததை காட்டினாரு அப்படின்னு பணத்தை தவிர எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் ரசிகரெல்லாம் பாரு தலைவன் எப்படி செத்து கிடக்கான் பாரு தலைவனுக்காக, இவன் தான்டா ரசிகன்னு சொல்லி கொண்டாடினாலும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அது ஒரு சைக்கோ கும்பல் அது. ஸோ அதனால் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது வருமா வராதான்றது அவங்க முடிவு தான்.
இப்படிலாம் மக்கள் நம்புறது மக்களோட தப்பா இல்ல விஜயோட தப்பா?
ரெண்டு பேரோட தப்பு தான், புரியுதா? விஜய் வந்து கட்சி ஆரம்பித்ததே வந்து தப்பு. அதே மாதிரி இவங்க போய் தற்குறிகளை வச்சு இது பண்ணதும் தப்பு. ரெண்டு பேருமே.
சார், யார் யாரோ என்னென்னவோ பண்றாங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சது தப்புன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
நீங்கள் தான் கேட்டீங்க தப்பா சரியான்னு.
இப்போ மக்கள் சொன்னது அவங்களோட தப்புன்னு கூட ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொன்னீங்கல்ல சார்.
ஆமாம், ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்குது.
இப்போ விஜய் என்ன ஒவ்வொரு வீட்டுக்குமா?
விஜய் விஜய் கட்சி ஆரம்பிக்கலன்னு யார் அழுதா? விஜய்க்கு என்ன தெரியும்? ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆங்கராக வரணும்னு ஆசைப்பட்றீங்க. அப்போ அந்த தொழிலுக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே வரணும். ஏதாவது நாலு வீடியோனாலும் பார்த்து தானே வரணும். இப்போ உங்களால் வாய் பேசவே முடியல, ஆனால் நான் ஆங்கராகவே நடம் பிடிக்கிறீங்க, என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தான் அரசியலே தெரியாமல் அரசியலுக்கு வர்றாரு ஒருத்தர், என்ன பண்ண முடியும்? வேணான்னு தான் சொல்லுவாங்க. அவர் வேணும்னு வந்திருக்காரு, அதோட விளைவுகளை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ ஜனநாயகன் படம் தள்ளி போயிருக்கு இல்லையா சார்? நீங்கள் சொன்ன மாதிரி ஜனவரிக்கு ரிலீஸ் ஆகுமா இல்லை அதுக்கப்புறம் ஆகுமான்றது ஒரு டவுட்லேயே இருக்குது. இதனால தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சா இல்லை வேற ரீசன் இருக்குமா?
இல்லை இல்லை, இதனால தான் இந்த வீடியோ சேர்த்துருப்பாங்க. ஏற்கனவே மாநாடு வீடியோலாம் சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் வச்சிருக்கிறதா தூக்குறதான்னு சொல்லி இனிமேல் முடிவு பண்ணுவாங்க. அப்போ விஜய் வெளியில் வரணும்ல, வீட்டை விட்டு வெளியே வந்தால் தானே அதை எடிட் ஷூட்டில் வந்து பார்த்து என்ன பண்ணலான்னு சொல்ல முடியும். அப்போ டேரக்டர் என்னன்னு முடிவு பண்ணுறாங்கன்றதை பார்த்து தான் அதை முடிவு பண்ணுவாங்க.
இப்போ விஜய் அவர்கள் போறதுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. ஒருவேளை போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி திரும்பவும் ஒரு சம்பவம் நடக்காதுன்னு என்ன சார்?
இல்லை, அதுதான் அது போலீஸ் வந்து அந்த அளவுக்குலாம் விட மாட்டாங்க. ஏற்கனவே ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கும்போது இன்னொரு சம்பவத்துக்கெல்லாம் வந்து போலீஸ் ஒத்துக்க மாட்டாங்க, பெர்மிஷனே தர மாட்டாங்க. தந்தாலும் அது தகுந்த பாதுகாப்பை போட்டு தான் கொடுப்பாங்க. விஜய்க்கு என்ன அப்படின்னா கலவரத்தை நடத்தணும். இப்போ தடுத்தா போலீஸ் மேலே பழிய போடணும், தடுக்கலைன்னா இந்த மாதிரி ஆயிரும், அதுக்கும் திமுக மேலே பழிய பழிய போடணும், ஆளுங்கட்சி மேலே பழிய போடணுன்ற ஒரு கேவலமான கேடுகெட்ட அரசியலை தான் விஜய் செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் மக்களை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போகும்.
ஆமாம், இவங்க ம செத்தவனும் மக்கள் தானே, அறிவு இருக்கோ இல்லையோ ம மனிதன் தானே அவன்.
மனித பிறவியாக தான் கேம் ஆடுறாருன்றது தான் அவர் தற்குறிகளை வச்சு கேம் ஆடிட்டு இருக்கார்.
அவங்கள வச்சு தான் கேம் ஆடுறாங்க.
விவரம் தெரியாதவங்களை வச்சுன்னு தான் நம்ம சொல்லணும்.
விஜயை வச்சு யார் சார் கேம் ஆடுறா?
விஜய் தான் விஜய் விஜய் தான் கேம் ஆடுவார்.
விஜய் வச்சு விஜய் கேம்,
வேறு யார் கேம் ஆட போகிறாங்க?
அவரை வச்சு யாருமே பின்னாடி, அவருக்கு பின்னாடி.
அவர் பின்னணினா அது அரசியல் பின்னணி அப்படின்னா பாஜக பின்னணியில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து இவர்கள் அவர் அதை நோக்கி தான் அவர்கள் பயணமும் போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் அது அரசியலில் பாஜக வச்சு தான் இது பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தர் லூஸ் ஆகி போயிட்டான்னா லூஸ் ஆனதுக்கு யார் காரணம்னா லூஸே தான் காரணம் அப்படின்ற மாதிரி இந்த லூஸை பயன்படுத்துறதுங்க பாஜக பயன்படுத்தியிருக்காங்க.
டிவிகே தலைவர் விஜய் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.